பார்த்தீங்களா, இதுதான் ரஷ்யா ஃப்ளாக் தொங்குதா? அங்கே முன்னாடி போகிறாங்களா? இவர் செக்யூரிட்டி, இந்த மேடமும் செக்யூரிட்டி, ரெண்டு செக்யூரிட்டி எங்களுக்கு. அப்படியே முன்னாடி போனால் ஃபுல்லாக ரஷ்யா தான். ரஷ்யன் ஃப்ளாக் இங்கே வந்து நைட் வந்து சூப்பராக இருக்குமா. நைட்டு லைட்லாம் போட்டு சும்மா சூப்பராக வச்சுருப்பாங்களாம். மியூசிக்லாம் போட்டு லைட்லாம் போட்டு ரஷ்யன் மியூசிக் போட்டு நல்லா இது பண்ணுவாங்களாம். ஃபுல்லாக இந்த தண்ணியில் அப்படியே லைட்டு அப்படியே போயிட்டு போயிட்டு வருமா. நீங்கள் நைட்டு சப்போஸ் வருமான்னு தெரியல, வந்தோம்னா வீடியோ எடுத்து கொடுக்குறேன், அனுப்பிச்சி விட்றேன், சரியா? அந்த தெருதான் அந்த ராட்டினம் ஃபுல்லாக சைனாவில் இருக்குது. ஆமாம், அந்த ராட்டினம் சைனா. அந்த அந்த தொங்குதா, இதுதான் சைனா ஃப்ளாகு. இங்கே தான் நாங்கள் இருக்கோம். கிளைமேட்டும் சூப்பராக இருக்குது. இன்றைக்கி கம்மி தான், இன்றைக்கி 14 டிகிரி செல்சியஸில் இருக்குது, 14 15 இந்த மாதிரி. இந்த அதுதான் அந்த பில்டிங் ஃபுல்லாக இந்த ஆர்மி நிற்கிது பார்த்தீங்களா? இங்கே தான் சைனா, ரஷ்யா. நீங்களாம் தான் கூட வந்தவங்க. 1 2 3 4, இங்கே ஒருத்தன் நிற்கிறான், 5. இப்போ தர்தா என்ன ரஷ்யா ஃப்ளாக் பறக்கவே மாட்டேங்குது. இந்த ரிவர் இருக்குல்ல, இந்த ஆறு, இந்த ஆறு தான் ரஷ்யா, அதாவது ரஷ்யா சைனாவோட நடுவில் இருக்கிற ரிவர். அந்த போது ஒரு போட்டு, அதான் பேட்ரோல் போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டே இருப்பாங்களா இங்கே. இந்த இங்கே ஒரு பேட்ரோல் நிற்கிது பாருங்கள், பார்த்தீங்களா? பேட்ரோல் இங்கே வந்து போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டே இருப்பாங்களாம் அந்த மாதிரி.
பார்த்தீங்களா, நல்லா தெரியுதா? இதுதான் சைனா. அந்த பக்கம் சைனா, இந்த பக்கம் நாங்கள் ரஷ்யா. இந்த ஆற்றுல காலை வச்சா சைனாலையும் காலை வச்ச மாதிரி, ரஷ்யாலையும் காலை வச்ச மாதிரி. கீழே போவோம், கொஞ்சம் நேரம் கழிச்சு கீழே போவோம். கீழே போய் காலை வச்சுட்டு வந்துடுறேன். சைனாவும் போயிட்டு வந்துட்டேன்னு சொல்லிக்கலாம்ல. அந்த அன்றைக்கி தான் பெட்ரோல்.
और ये चाइना का झंडा है।
அதுதான் ரஷ்யா, இது சைனா ஃப்ளாகு தொங்குதா. இங்கே வந்து இது ரஷ்யன் ஃப்ளாகு.
नहाने का तो मन बहुत कर रहा है यार, लेकिन क्या किया जाए, बर्फीला एरिया है।
இந்த பெட்ரோல் போயிட்டே இருக்கு பாருங்களா. முன்னாடி இங்கே ஒரு பெட்ரோலு, அப்புறம் எங்கே காணோம் இன்னொரு பெட்ரோல் முன்னாடி போயிட்டுருக்கு. அந்த முன்னாடி போயிட்டுருக்கா, அங்கே ஒரு பெட்ரோல், இங்கே ஒரு பெட்ரோலு, இங்கே ஒரு பெட்ரோல் அப்படியே நிற்கிது.
ये हो गया रशिया,
இதுதான் பெட்ரோல்.
ये है नदी।
இந்த பெட்ரோலை பார்த்தீங்களா, முன்னாடி இருந்தா இது வச்சுருக்காங்க பாருங்க, ஷூட் பண்ணுறதுக்கு, டம் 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 ஷூட் பண்ணுறதுக்கு
ये है चाइना और चाइना बॉर्डर, इधर भी
எப்படி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இது ஃபுல்லாக சைனா தான். அதான் சைடு, இந்த ஆற்றுக்கு அந்த சைடு சைனா.
तो देख सकते हैं चाइना का झंडा।
ஃபுல்லாக.